திறமையாக திறம்பட செய்யக்கூடிய ஆளுமை ஆற்றல் உள்ள அறிவு சார்ந்த சிந்தனை சார்ந்த எவராவது இருந்தால் நாங்கள் அவரை காட்டுறதுக்கும் தயாராகத்தான் இருக்கிறோம். அர்ச்சுனாக்கு சார்பாக அர்ச்சுனாக்கு அதே தரத்துல அவரை நாங்கள் இனம் காட்டுறதுக்கு தயாரா இருக்கிறோம். இன்றைய இளைய சமூகத்துல அவ்வாறு ஒருவர் உருவாகி வாரத்துக்கு யாருமே அரசியல் என்ற ஒரு பயணத்துக்கு வர விரும்பினம் இல்லை. ஏனென்றால் அது ஒரு பெரிய ஒரு தந்திரம் நிறைந்த போர் நிறைந்த அரசியல் சூக்குமம் தெரிந்த அறிஞர்களால் மட்டும்தான் அதை சரியாக வழிபடுத்தி செல்ல முடியும். அப்ப வந்த ஒருவரையும் நாங்கள் இன்றைக்கு மேல கேள்விக்கு மேல அவதூறு அவதூறாக பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இந்த சமூகத்தின் சிந்தனை ரீதியான அறிவு செய்ய வேண்டிய இந்த சிந்தனையாளர்கள் எல்லாம் ஏன் இவ்வாறு ஒரு கீழ்த்தரமான சிந்தனையை உருவாக்கி அவரை அவதூறு செய்கிறீர்கள்? எங்கட தமிழ் இனத்துக்கும் தமிழ் மக்களுக்கும் அவர் என்ன நீங்கள் அவதூறு செய்யக்கூடிய வகையில் நடந்துட்டார்? என்ன எண்ணங்களை இந்த சமூகத்துல பிழையாக விதைத்து எங்கட இனத்தின் விடுதலைக்கோ இனத்தின் அடிமையோ வித்து போட்டார்? எங்கட சமூகத்துல கொண்டு இந்த இலங்கை அரசாங்கத்திட்ட வித்துட்டாரா? எங்கட சமூகம் மீட்சி அடைய முடியாத வகையில அர்ச்சுனாண்ட செயற்பாடுகள் இருக்கா? என்னத்துக்காக இந்த காழ்ப்புணர்வு எண்ணம் இந்த குறிப்பிட்ட சமூகத்துக்கு? ஒரு கட்டத்துக்கு பிறகு எனது வயசு, எனது உடல்நிலை, எனது ஆற்றல் இது எனக்கு இல்லாம போனால் நான் என்னுடைய அந்த ஓய்வு இடத்திலிருந்து ஓய்வு பெற்று செல்ல வேண்டும். என்னை விட திறமையானவர்களுக்கும் என்னை விட இந்த சமூகத்துக்கு நல்ல செய்யக்கூடியவை தெரிவு செய்யக்கூடிய ஆளுமை மிக்கவர்கள் நான் இனங்காட்டி போட்டு போக வேணும். இதுதான் சமூக பொறுப்பு வாய்ந்த ஒரு எண்ணம் உள்ள மனிதர்கள் செய்வார்கள். இந்த ஊடகங்களும் இந்த யூடியூப் தளங்களும் இவ்வாறு கீழ்த்தரமாக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருப்பதற்கான காரணங்கள் என்ன? ஏன் இந்த எண்ணத்தை, இந்த சரியான நோக்கத்தை மக்கள் மத்தியில் கொண்டே செல்ல செய்ய நீங்க சரியாக இனம் காட்டுறீங்கள் இல்லை? இப்ப உங்களுக்கு வருமானம் தான் நோக்கம் என்று சொன்னால் இந்த நல்ல எண்ணங்களை கொண்டு போனால் உங்களோட வருமானம் இன்னும் அதிகரிக்கும். ஆனால் நீங்கள் ஏன் பிழையான தவறான இடத்துல போய் நிற்கிறீர்கள்? அந்த மாற்றங்களை நாங்கள் உருவாக்கவில்லை என்று சொன்னால் நாங்கள் இன்றைக்கு நயவஞ்சக தன்மையோட இந்த தேசிய கட்சி என்ற ஒரு அரசாங்கம் எங்கள்கிட்ட ஒரு மாய வேலையை உருவாக்கி எங்களை மீண்டும் தனக்குள்ளே கைவசப்படுத்துறதுக்கான செயல் திட்டங்கள் தான் இந்த வரைவு. இதுக்குள்ள நாங்கள் ஏற்கனவே சிக்கி 3 பேரை கொடுத்துட்டோம். மட்டக்களப்பு அதுல தெளிவா இருந்தபடியால் மட்டக்களப்பு மாவட்டம் தன்னை தற்காத்து கொண்டது. இன்றைக்கு தேசிய கட்சியால அந்த இடத்துக்குள்ள உள்நுழைய முடியாமல் இருக்கிறது ஏன்? யாழ்ப்பாணத்துல வெற்றி கொண்டது போன்று மட்டக்களப்பு மாவட்டத்துல அந்த இடத்தை ஏன் அவரால் அபகரிக்க முடியவில்லை? எங்கட வடக்கில இந்த மாற்றங்களை நாங்கள் உருவாக்குவதற்கு ஏன் நாங்கள் துணை போய் நின்றோம்?
அப்ப எங்கள்கிட்ட ஒரு சரியான தலைமை இல்லாத காரணத்தால, சரியான ஒரு அரசியல் பணியை செய்யக்கூடிய தலைமைத்துவம் மிக்க அரசியல் தலைவர்கள் இல்லாத காரணத்தால நாங்கள் தேசிய கட்சியை தெரிவு செய்து விட்டு விட்டோம். ஆனால் அந்த தேசிய கட்சிகள் இன்றைக்கு எங்களோட சமூகத்துக்கு என்னத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள் அந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள்? மீண்டும் மீண்டும் நாங்கள் அவர்கிட்ட தான் போய் நிக்கிறோம். ஏனென்று சொன்னால் அவர்கள் என்னது செய்கிறார்கள் என்றதை வச்சு கொண்டுதான் இனி வார காலங்களில அந்த மாவட்ட ரீதியான கூட்ட இதுவும் சரி, பிரதேச ரீதியான மாகாணங்களும் சரி, அவன் கையில போக போகுது. அப்ப நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லுறோம், இந்த தவறை நாங்கள் கொண்டு அவையிட்ட கொடுத்து போட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? அப்ப நாங்கள் மாற்றங்களை உருவாக்குறதுக்கு எங்களுக்கு கிடைச்சிருக்கிற ஒரு பெரிய இறுதியான சந்தர்ப்பம், இறுதி கப்பல், அறிவு ரீதியான இளம் தலைமுறை ஒரு மாற்றத்தை உருவாக்குறது மட்டும் காரணமல்ல, அந்த சமூகத்தை தட்டி கேட்டு சமூகத்தில் நடக்கிற அரசியல் தலைவர்களுடைய தவறுகளை சுட்டிக்காட்டி சமூக பொறுப்போடு நடந்து கொள்ளக்கூடிய ஒருவர் யார் என்று சொன்னால் அது அர்ச்சுனா ராமநாதன் மட்டும்தான். அதை நாங்கள் திரும்ப திரும்ப இந்த தளங்களிலே கூறி வாரத்துக்கான காரணம், இந்த
விளக்கங்களை சொல்லுறார், அரசியல் தலைவர்களுக்கு விளக்கம் சொல்லுறார். அதே மாதிரி நீங்க புரிஞ்சு கொள்ள வேணும், மக்களுக்கு இன்றைக்கு அவர் நல்லது செய்யலை என்று சொன்னால் இந்த பாராளுமன்றத்திலிருந்து அவர் 5 வருஷத்துல இந்த மக்கள் பிரதிநிதியாக வீட்டுக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டியவர், மற்ற கட்சிகளில் அனுப்பி வைக்கப்பட்ட மாதிரி அனுப்பப்பட வேண்டியவர். அதே மாதிரி நீங்கள் அப்ப கேட்குறீங்கள், என்னத்தை செய்தா என்ன நடவடிக்கை எடுப்பீங்கள்? அதுதான் நடவடிக்கை உங்களுக்கு பார்க்க தெரியுது. ஏனைய கட்சிகள்ல இருந்து இவ்வளவு நாளும் பாராளுமன்றத்தில் ஒன்றும் கதைக்கையில வாங்கி பொக்கெட்டுக்கு போட்டு கொண்டு போனவைய மக்கள் இன்றைக்கு வீட்டுக்கு அனுப்பிட்டோம். அதை மாதிரி நீங்க 5 வருஷத்துக்கு தான் அவர் இருக்கலாம். டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனாவும் அவருக்கு என்ன அமைப்பு உருவாக்கணும் நீங்கள் பிறகு அது மக்களே தண்டனை கொடுப்பினா நீ ஒன்றும் செய்யலையே எங்களுக்கு வீட்டை போகணும். இப்ப நாங்க என்னத்தை கேட்கிறோம், இந்த பிரதேச சபையிலையோ மாகாண சபையிலையோ அவருக்கு உங்களோட வாக்குரிமையை கொடுத்து மேலதிகமாக அவற்றை சுயேட்சை கட்சியை இன்னும் வளர்த்து கொண்டு அவர் மக்களுக்கு நல்ல சேவை செய்யணும் என்று தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். பிறகு என்னத்துக்கு அமைப்பு உங்களுக்கு? அமைப்புக்கு உருவாக்கி என்ன செய்ய போறோம்? மக்கள் தான் அமைப்பு. மக்கள் அமைப்பை விட பெரிய அமைப்பு எது? அதை புரிஞ்சு கொண்டு இந்த தளத்துல வந்து கதைக்கிறார்கள். வடிவ யோசிச்சு கதைங்க. இந்த விதண்டவாதத்துக்கு நீங்கள் மற்ற கட்சிகளை சேர்ந்த உறுப்பினர்களாக வந்து நீங்க கதைக்கிறீங்கள். இது நல்லதுக்கு இல்லை. நாங்கள் அர்ஜுனாவை ஆதரிக்கிறோம், இந்த தளத்திலே இருக்கிற ஆட்கள் எல்லாரும் ஆதரிக்கிறோம், மக்களும் ஆதரிச்சு கொண்டிருக்கிறார்கள். எதிர்க்கிறது தெரிய ஆட்கள் வந்து ஒரு சிலர் தான் வாரீங்கள். அவை நீங்கள் கட்டாயம் உணர்ந்து கொள்ளணும். இந்திய பாராளுமன்ற பேச்சை எடுத்து பாருங்க, உங்களுக்கே புல்லரிக்கும் அந்த பேச்சை கேட்டால். நீங்க பேச்சை கேட்காமல் பாராளுமன்ற உரிய கேட்காமல் டிக்டாக்ல வடிவா கொடுத்துருக்கிறார், யூடியூப்ல கொடுத்துருக்கிறார், அதை வடிவா பாருங்க, பார்த்து போட்டு வந்து கதையுங்க. தேவையில்லாமல் என்னத்துக்கு விதண்டவாதம் செய்கிறீங்கள்? கதையுங்க தொடர்ந்து.
வணக்கம் மேகா.
வணக்கம் வணக்கம் அனைவருக்கும்.
அரித்தமிழன் கதைங்கோ.
இதுல உண்மையா இதுல வந்து நின்று கதைக்கிறது பிரச்சனை இல்லை. நீங்கள் எங்களுக்கு ஒரு நல்ல தீர்வுகள் அங்க இருக்கிற மக்களுக்காண்டி கஷ்டப்படுறதெல்லாம் ஓகே. உண்மையா ஒரு உணர்வுள்ள ஆட்கள் இதுல வந்து நின்று கதைக்கிறது, இதுல ரகுராமன் வந்து கதைக்கிறது எனக்கு உண்மையா நெஞ்சில வலிக்குது.
அண்ணே உங்களுக்கு வலிச்சா அண்ணா இங்க வாங்க.
இல்ல இல்ல அண்ணா, ஒரு நிமிஷம்.
ஏன் வலிக்குது
அரித்தமிழன் அண்ணா, அரித்தமிழன் அண்ணா, உங்களோட ஒரு கேள்வி கேட்கலாமா? இப்ப நான் கேட்கிறேன் என்னன்னு சொன்னா, ரகுராமண்ணா விடுங்க, அவர் வந்து கதைக்கிறார், எங்களுக்கு அவர் கதைக்கிறதால ஒரு பிரச்சனையும் இல்லை அண்ணா.
கேளுங்க, சொல்லுங்க. ம் ம்
அவர் வந்து கணக்கு
ம் அவர் என்ன இல்ல, அவர் இந்த இனத்துக்காக வேண்டி என்ன என்ன என்ன
சம்பந்தமான தனிப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு இருந்தா இந்த தலை கதைக்க வேண்டிய தேவையில்லை.
இல்ல இல்ல, ஒட்டுமொத்த மக்களுக்கு இவே ஒட்டுமொத்த மக்களுக்கு இவே என்ன தீர்வு
அண்ணா அண்ணா இங்க வாங்க. நீங்கள் வந்து உங்களோட தனிப்பட்ட
அண்ணா? நாங்களும்
தரப்ப என்ன இவே?
பகைகளை தீர்க்கிறதுக்கு எங்களோட தளத்தை பயன்படுத்த வேண்டாம்.
மக்கள் தான் அண்ணா, நாங்களும் மக்கள் தான்
நீங்க மக்கள் தான், நீங்கள் மக்கள் இல்ல, அது உங்களுக்கு நீங்க மக்கள் இல்லையேன்னு சொல்லி
ஐயா.
அண்ணா நீங்க
இல்லை.
ஐயா இது
வந்து உங்களோட தனிப்பட்ட பிரச்சனையை
நான் சொல்றேன் கேளுங்க.
கூட தளம் இல்லையா?
தனிப்பட்ட எனக்கு
தீர்க்கிறதுக்கு இங்க வர வேண்டாம் அண்ணா,
நான் சொல்றேன் நீங்க சொல்லுங்க.
அவருக்கும் என்ன வீட்டு பிரச்சனை இல்ல, நாட்டு பிரச்சனை இல்ல, காணி பிரச்சனை அவருக்கும் எனக்கு
சரியோ
நீங்க
தனிப்பட்ட.
அண்ணா?
ஐயா, நீங்க என்ன நாட்டு பிரச்சனை கதைக்கிற?
நீங்க அதை தனியா கதைங்க.
நீங்க யார்?
இங்க வந்து கதைச்சு அண்ணா
நீர் யார்?
நாங்க யாருன்னு நீங்கள் என்ன, நாங்கள் யாருன்னு நாங்க கதைக்க
கடந்த காலங்களை பற்றி கதைக்க வேண்டாம் அண்ணா.
அதான் நீரார் ஐயா, நீரார்.
கூடாது, நீங்க எல்லாம் கதைக்கலாமோ?
அண்ணா இங்க வாங்க.
நான் யாருன்னு
நான் அந்த விடுதலைக்காக
நாங்கள் உங்களோட பிரச்சனையை கதைக்கலையே,
தெரியுமா உனக்கு?
கஷ்டப்பட்டிருக்கிறேன், அந்த
நாங்கள்
ஐயா நான் யாருன்னு
விடுதலைக்காக
உங்களோட பிரச்சனையை
தெரியுமா உனக்கு?
கஷ்டப்பட்டுட்டு.
கதைக்கலையே.
நீர் யாருன்னு தெரியும் எனக்கு.
ஒருக்கா நிப்பாட்டுங்க JDL.
நீர் அந்த மூத்திர சந்தைக்கு நீங்க அங்க
JDL
ஐயா ஐயா மூத்திர சந்திக்கு வந்து பார்.
புடிங்க கொண்டிருக்கிறாள், நீ கடையை போட்டுட்டு புடிங்க கொண்டு நிற்கிறாள், தெரியும்.
டேய் டேய் பைத்தியக்காரா, நீ வந்து பாருடா மூத்திர சந்திக்கு. உன்னால் ஆம்பளைண்டா நீ பெரிய அமைப்பு.
நான் வந்து பாக்குறேன், ஆம்பளை அது
அண்ணா அண்ணா JDL அண்ணா, JDL
ஏ
பிரச்சனை இல்லை.
அண்ணா,
நீ பெரிய
டேய்
JDL அண்ணா,
அமைப்புன்ற வாடா 7 மணி மூத்திர சந்திக்கு.
மரியாதையா கதை, நீ
நீ 7 மணி வாடா இந்த மூத்திர
JDL
மரியாதையா கதை, சரியா?
சந்திக்கு.
நீ மரியாதையா
நீ
JDL அண்ணா, JDL
கதை,
நீ பெரிய அமைப்புல இருக்கிற,
அண்ணா,
நீ மரியாதையா கதை.
அங்க இருக்கிறன்றா. நீ ஆம்பளைண்டா
நீ
JDL JDL
வாடா
உனக்கு மூஞ்ச
wait wait,
உள்ள.
JDL
போற, உனக்கு உனக்கு நான் செய்யறேன் மேல போற
Jonathan கதை கட்டு விடுங்க.
அரே அரே அரித்தமிழன் அரித்தமிழன்
பாத்து கொண்டு நீ உனக்கு செய்யறேன்.
ஆம்பளைண்டா இந்த மூத்திர சந்திக்கு வந்து பார்.
JDL ஜொனாதன் கதை கனியன் கதை கட்டு விடுங்க.
நீ வந்துட்டு நீ வா ஒருக்கா. நீ வந்துட்டு திரும்பி போவியாண்டு பைத்தியக்காரமே
JDL ஒருக்கா மியூட் பண்ணுங்க JDL. அரித்தமிழன் வணக்கம்.
JDL அண்ணா, JDL அண்ணா, JDL அண்ணா, கொஞ்சம் பொறுமையா இருங்கோ.
அங்க. நீ யாருன்னு எனக்கு தெரியும்ல. டேய்
JDL
JDL அண்ணா, JDL அண்ணா,
நீ அங்க நவுல நாக்குல காட்டி
வெயிட் பண்ணுங்க. JDL கனியன் கதை கட்டு விடுங்க.
JDL அண்ணா, கனியனை கதைப்பார குடும்பம்.
ஆறு காட்டி கொடுத்தவன்னு ரவுராமிட்ட சொல்லுவான். ஆறு காட்டி கொடுத்த
okay Arithamizhan Arithamizhan wait
Okay right.
டேய் நீ நவுல நாக்குல காட்டி கொடுத்த நீ எனக்கு என்னட்ட இருக்கிற புது
பண்ணுங்க, நான் கதைக்கிறேன். ரகுராமன் மியூட் பண்ணுங்க JDL.
நீதான் வந்து,
JDL wait
தெரியுமா?
நீதான் வந்து நின்று பார்த்தோன்னு நான் காட்டி கொடுத்தத.
அமைதியா இருங்க ஐயா, சொல்றேன் கேளுங்க.
நீ யாரு?
JDL mute பண்ணுங்க.
நீ போய் என்ன விசாரி யாரு அப்ப தெரியும் உனக்கு.
நீ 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 வந்து பார்த்தோன்னு நீ நான் காட்டி கொடுத்தத.
JDL பண்ணுங்க.
JDL
JDL
நீ வந்து பார்த்தோன்னு நீயாடா பரதேசி.
JDL கனியனை கதை கட்டு விடுங்க.
டேய் பரதேசி,
அரித்தமிழன்
அது மாதிரி நீ வந்து பார்த்து அப்போ அப்போ அரித்தமிழர், அரித்தமிழர்,
நீ அங்க காட்டி கொடுத்தா இங்க வந்திருக்க. நீ ஏர்போர்ட்ல வரைக்கும் என்னடா இந்த
ஏய்
அரித்தமிழர்,
கொப்பனை ஏத்தி கொண்டு விட்டு
நீ நீ
நீங்கள்
இங்க.
நீ இங்க வா.
வந்து நான் காட்டி கொடுத்ததை நீங்கள் வந்து பார்த்து கொண்டு நின்னீங்களா?
நீ நீ எங்க இருந்த? நீ யாரால
அரித்தமிழர்,
அடே நீ
நீ காட்டி கொடுத்த, நீ காட்டி கொடுத்தா பார்த்தபடியே தான் சொல்றேன்.
நான் காட்டி கொடுத்ததை நீங்க பார்த்து கொண்டு நின்னீங்களா?
நீ காட்டி கொடுத்தத
சரி, எங்க வச்சு காட்டி கொடுத்தேன் நான்? ஒரு நிமிஷம் பாருங்க.
அரே ரவுரா நிப்பாட்டுங்க.
நீ யாராரு, நீ உங்க குடும்பம் யாராரு போன நீ
சரி, ஒரு அண்ணா, அண்ணா,
ரவுராம் கனியன் கதை கட்டு விடுங்க.
என்றதுல எல்லாம் தெரியும், தெரியும்.
அண்ணா, இப்ப மரியாதை கதையும் நீர் நான் எங்க காட்டி கொடுத்தேன்னு சொல்லும்.
நான் மரியாதையா தான் கேட்கிறேன்.
அப்ப நான்
அரே ரவுரா
காட்டி கொடுத்த
நான் எங்க அப்ப
இந்த தளத்துல வந்து தேவையில்லாம கதைக்காதீங்க, உங்களுக்கு
எங்கட தேசிய எங்கட
அப்ப
தெரியாது.
போராட்டத்துல இருந்த ஆட்களையும் காட்டி கொடுத்த நீ.
நான் அப்ப
கனியங்க
நீ பேட்டி கொடுத்த, நீ பேட்டி
அப்ப
ரவுராம் மியூட் பண்ணுங்க.
கொடுத்த பேட்டி இருக்குது. நீ பேட்டி கொடுத்த பேட்டி இருக்கு எங்கள்கிட்ட.
யாரு? அரித்தமிழன், அரித்தமிழன், நான் கதைக்கிறேன் உங்களோட. ஓகேயா? நான் கதைக்கிறேன், நீங்கள் கதையுங்க.
உன்னோட இருந்தால் பேட்டியை போடு, பேட்டியை கொண்டு வா,
கனியன் கதை.
பேட்டி
ரவுராம் ப்ளீஸ்,
கொண்டு வா,
நீ கொடுக்கல. நீ உண்மையா
கனியன் கதைக்கட்டு
பேட்டியை
நெஞ்ச தொட்டு
விடுங்க.
கொண்டு வா.
கதை,
ரவுராம்,
அடே நீ உன்னோட இருந்தால், அப்போ உன்னோட இருந்தால், உன்னோட
நீ நெஞ்ச தொட்டு கதை, நீ பேட்டி கொடுக்கலன்னு கதை.
ரவுராம்,
இருந்தால், உன்னோட பேட்டி இருந்தால்.
நீ மூன்றாம் மாதம் விட்டுட்டு போனியல்லோ.
ரவுராம். ஓகே, கனியன் கதைங்க நீங்க.
நீ மூன்றாம்
அரித்தமிழன் வணக்கம். அரித்தமிழன், அரித்தமிழன் மியூட் எடுங்க. வணக்கம்.
மீட் பண்றதாவே இல்ல, நாங்க மீட் பண்ணல.
ஓ ஓ இல்ல இல்ல அரித்தமிழன், என்னென்றால் ஒரு விஷயத்தை நான் கேட்கிறேன். நீங்கள் இந்த போராட்டத்துல பயணித்திருந்தால் உங்களுடைய வார்த்தை பிரயோகங்கள் எப்பவுமே கண்ணியமா இருக்கும்.
இப்ப யாரு வார்த்தை பிரிவும் பிள்ளையா காய்ச்சது? இதுல JDL என்ன பிள்ளையா காய்ச்சது?
இல்ல இல்ல, நீங்கள் பொறுங்க பொறுங்க. அது ஆறு. இப்ப நானும் இந்த போராட்டத்துல பயணிச்சால் என்றபடியா நான் உங்களோட கதைக்கிறேன் உரிமையோட. ஓகேயா?
கதை எங்க சொல்லுங்க.
ஆறு எப்ப எங்களை கோபப்படுத்தி கதைச்சா கூடி நாங்கள் அந்த போராட்ட பாதையில பயணிச்சிருந்தால் அந்த மாவீரருக்கும் எங்களை
இல்ல நாங்கள் இழிவான சொற்கள் பயணிச்சா தான் பேசினா தான் நாங்கள் அதுக்குரிய அந்த புண்ணியத்தை
நீங்கள் பரதேசி என்று பேசுனீங்க, பரதேசி என்று இப்ப பேசுனீங்களோ இல்லையோ?
பரதேசி கெட்ட வார்த்தை ஒண்ணு.
இல்ல இல்ல, அதுவும் இங்க பேசுறேன் இல்ல. ஓகே,
இல்ல என்னண்டானே இது ஒரு இப்ப இப்ப
நீங்க இங்க பேசுற இல்லைன்னா என்ன? நீங்கள் என்ன, நீங்கள் புரிம்பா ஒரு சட்டங்கள் எதுவும் வகுத்திருக்கிறீங்களோ? இதுக்குள்ள இது பேசக்கூடாது பேச
இந்த தளத்துல வராக தூய்மையா தான் கதைக்கணும்.
இல்ல இல்ல இல்ல, நாங்கள் ஆறு சீசன் கொஞ்சம் வெயிட் பண்றீங்களா?
ஓகே,
தூய்மையானா அவன் கதைச்ச JDL கதைச்சதை நீங்க கேட்கலையோ?
சரி, நீங்க கனியன் கதைக்கிற கதைங்கோ, கனியன்
சீசன்
இல்ல JDL கதைச்சதை நீங்க
கதைக்கிற கதைங்கோ,
வெயிட் பண்றீங்களா?
கேட்டீங்களோ? சரியோ பிள்ளையோ ஒன்று உங்களோட தளத்துல இருந்தா சொல் வெளியால வந்தது.
கனியன் கதைக்கிற கதைங்கோ.
ஆறு ஓகே.
உங்களோட தளத்துல இருந்தா சொல் கதை வெளியால வந்தது.
அரித்தமிழன், அரித்தமிழன் ஓகே. நான் ஓகே, நீங்கள் வந்து ஓகே, நீங்கள் போராட்டத்துல பயணிச்ச ஆளுன்னு சொன்னால் நீங்கள் சில தளங்கள்ல போய் ஏறி கதைக்கிறீங்களோ, அந்த தளத்திலே எல்லாம்
என்ன தளங்கள்ல ஏறி போய் காய்க்கிறோம்?
சில தளங்கள்ல நான் பார்த்திருக்கிறேன் அரித்தமிழன், அதால கேட்கிறேன் நான்.
நீங்க எந்த தளத்துல என்ன பாத்துறீங்க, எந்த தளத்துல நான் ஏறி காய்ச்சேன்றதை நீங்க உறுதிப்படுத்துறீங்க?
சரி, இப்ப நான் கேட்கிறேனே, இப்ப ஒரு தர தனிப்பட்ட முறையில
சும்மா வாயில வந்ததை அடிச்சு விடக்கூடாது தானே. நீங்க சொல்லுங்க எந்த தளத்துல ஏறி காய்ச்சினால் என்ன காய்ச்சினான்றதை அடிச்சு சொல்லுங்க பாப்போம். நீங்க
இல்ல, நீங்கள் செய்றீங்க ஒரு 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 முறை. இப்ப நான் நேற்று முந்தின நாள் ஒரு தளத்துல பார்த்தேன்னா நீங்கள் ஒரு ஒரு சுரேஷ் படத்தை
இல்ல நான் தளம் போட்டு தான் காய்ச்சினேன். நான் வேற யார்ட்டும் தானே நான் தளம் போட்டிருக்கேன், சுதன் தளம் போட்டிருக்கேன், இதெல்லாம் காய்ச்சினாங்க.
ஓகே.
வேற எங்கேயும் தளத்துல தான் பெரியா காய்க்கிறேன்.
நகுலனை
அரித்தமிழன், நீங்கள் வந்து
மயிராண்டி எல்லாம் உங்களோட தளத்துல மயிராண்டி எல்லாம் நல்ல ஒரு சொற்களோ, உங்களோட
ராமனையும் காட்டி கொடுத்தா குறிப்பிடா நீங்கள்.
அரித்தமிழன், நீங்கள் ஒரு நாளும் தேசியத்தை பற்றி கதைக்க கூடாது.
தளத்துல மரியாதையான சொற்களோ மயிராண்டி எல்லாம்.
அரித்தமிழன், நீங்கள் ஒரு நாளும் தேசியத்தை
நீ நீ
நானே கதைக்கிறேன் அண்ணா.
பற்றி கதைக்க கூடாது.
நீங்கள் ஒரு நீங்க கதைக்கிறது ஒரு சரியா இருந்து ஒண்ணு நடுநிலையா காய்க்கிறேன்டா JDL காய்க்கிறேன்னு பாட்டுங்க முதல்.
நீ நீ ஆ ஆ ஆ.
இல்ல இல்ல, இப்ப அதான் JDL, நீங்க மியூட் பண்ணுங்க தயவு செய்து. அரித்தமிழன், நீங்கள் இப்படியான சிந்தனையோட பயணிக்கிற நீங்க என்னென்னு தேசிய செயற்பாட்டுல பயணிப்பீங்க? அதை எனக்கு சொல்லுங்க.
அண்ணா முதல் நீங்க ரவுராம் எப்ப இந்த நாட்டை விட்டு எங்கட கடைசி கட்டத்துல என்ன செய்தன்ற கேளுங்க.
எனக்கு ரவுராம் இந்த கதை தேவையில்லை. எனக்கு அதை எடுக்க வேண்டிய முடிவு நாங்கள். ரவுராம் இந்த தளத்துல பயணிக்கலாமா பயணிக்க இல்லையான்னு எடுக்க வேண்டிய முடிவு நாங்கள்.
அப்ப புற என்னன்னா நீங்களாண்டா நீங்கள் இங்க மற்றாங்களுக்கு நீங்க தனியாண்டா வீட்டுக்குள்ள எடுத்து வாட்ஸ்அப்ல வச்சு கதைங்களா அண்ணா? ஏன் நீங்கள் இந்த பொது தளத்துல வந்து காய்க்கிறீங்க?
இல்ல இல்ல இல்ல, அப்ப நீங்கள் கடப்புலி செழியனுக்கு எதிராக கடப்புலி அரித்தமிழன், அரித்தமிழன் கடப்புலி செழியன், கடப்புலி தளபதி செழியன் வந்து இன்றைக்கு அண்ணன் இருக்குன்னு சொல்றான்.
பொது தளத்துல காய்ச்சான்னா நாங்களும் கேள்வி வைப்போம் அண்ணா. பொது தளத்துல நாங்களும் கேள்வி வைப்போம்.
நீங்க என்ன செய்தீங்க?
ஓ அது அவற்ற பிரச்சனை, அவர் தனிப்பட்ட கருத்தா சொல்றார்.
அவற்ற பிரச்சனை, அவற்ற பிரச்சனை. நீங்க
அதே மாதிரி தான் இது.
ஒப்பிட்டு மாட்டா விடுதலை புலிகள் கருத்தாக சொல்றேன்.
ரவுராமின் பிரச்சனை.
சொல்றேன்.
இல்ல
இல்ல ஒட்டுமொத்த விடுதலை புலிகள் கருத்தாக சொல்றேன்.
இல்ல இல்ல அவர் விடுதலை புலி என்ற கருத்தோ என்ன கருத்தோ, நீங்க ரவுராம பற்றி கதைக்க வார, நீங்க கடப்புலி செழியனை பற்றி ஏன் கதைக்க கூடாது? நீங்க
ஏன் கடப்புலி செடியனை விடுங்க அண்ணே, காட்டி கொடுத்தேன்னு அவர் பதிவு இருக்கு.
என்ன அதை விட
நீங்க
இல்ல இல்ல காட்டி இல்ல இல்ல கேக்குறேன், காட்டி கொடுத்தேன்னு பதிவு இருக்கு ஒண்ணு உங்கள்ட்ட.
எல்லாத்துக்கும் பதிவு எல்லார்ட்டும் இருக்கு. நீங்க ஒழுங்கா சுவிஸ்ல
நீங்க காட்டி கொடுத்தேன்னு பதிவு இருக்கா? ரவுராம் காட்டி கொடுத்தேன்ற பதிவு இருக்கு உங்கள்ட்ட.
இதுல போடுங்க,
எங்கள்ட்ட இருக்குது. நீ காட்டி கொடுத்த ராமண்ண நகுலண்ண எல்லாம்
நீர் போடும், நீ JDL நீர் போடும், நான் காட்டி கொடுத்தது நீர் போடும், நான் காட்டி கொடுத்தா
உனக்கு வன்னிமேந்தர் தளத்திலே வச்சு நான் சொன்னேன், நீ காட்டி கொடுத்தாக்கலண்டு.
இந்த பெரிய பாக்ஸ்ல வந்து அந்த ஆதாரத்தை இன்றைக்கு போட்டு முடிச்சு விடுங்க. இப்ப போடுங்க ஆதாரத்தை
கொண்டு வாங்க,
கொண்டு வாங்க, போடுங்க. இப்ப படம் காட்டி கொண்டிருக்கிறாங்க உங்க இங்க வந்து
சும்மா நெடுக சொல்லி கொண்டு வந்து
சும்மா கதை விட
என்ன இவர் சரணடைஞ்சது, பேட்டி கொடுத்தது,
நீங்க சரணடையல, நீங்க எந்த வந்தீங்க? சரணடையாம
ஆதாரம் கிடக்கண்டையில சொல்றீங்க, ஆதாரம் கொண்டு வாங்கன்னு
ஆதாரம் போட்டு நாங்க லைவ்ல போடுறோம்.
இல்ல இப்ப கொண்டு வாங்க,
சகோதரம் இல்ல இல்ல இந்த அர்ஜுனான்ற சகோதரம், இவர்த்த சகோதரம் என்ன அறிக்கை விடுதுன்னா, சிங்கள குடியேற்றங்களை கிளிநொச்சியிலையும் காணிகள் இருக்கு, பொது காணிகள், அதுலயும் குடியேற்றலாம்
ஏரியலுக்கு
அண்ணா எங்க அப்படி சொல்லி இருக்கிறார்? சிங்கள குடியேற்றங்களை கிளிநொச்சியில காணி இருக்கு ஏற்றலாம்.
நாங்க இன்றைக்கு போடுறோம் வீடியோ, நீங்க பாத்துட்டு சொல்லுங்க.
வெட்டி போட போறீங்களா? பருத்தி போட போறீங்களா?
இல்ல வட்டி
அண்ணா இப்ப போடுங்க, அண்ணா இப்ப போடுங்க, உங்கள்ட்ட இருந்தா போடுங்க. இதுல
நாங்க போடுறோமே, நீங்கள் எங்க தளத்துல
என் சம்பந்தமான ஆதாரங்கள் இருந்தால் பகிரங்கமா போடுங்க.
ரகுராம், உங்களோட அம்மாவே நீங்கள்
உங்களுக்கு அரசாங்கத்தோட தொடர்பு இருக்கு. நான் இப்ப நேரடியா சொல்றேன், உங்களுக்கு அரசாங்கத்தோட தொடர்பு இருக்கு. சரியா? என்பிபி இந்த கைக்கூலியா தான் அரித்தமிழ நீங்க வேலை செய்யறீங்க, சரியா? நீங்கள் அரசாங்கத்தோட தொடர்பு இல்லாம அண்ணா இங்க வாங்க, அண்ணா இதுக்கு நான் எவிடன்ஸ்
எங்கள்ட்ட எவிடன்ஸ் இருக்கு,
முதல் நான் சொல்றேனே,
சொன்னதை நீங்க எவிடன்ஸ போடுங்க. எங்க குடியேற்ற போறேன்னு சொன்னாருன்னு போடுங்க. சும்மா சும்மா அண்ணா வாயால வட சுடாதீங்க அண்ணா. இங்க
அர்ஜுனா வந்து அவனுக்கு தான் வேலை.
இவரும் கதைக்கிறதுக்கு மீடியா சம்பந்தமான இந்த மீடியாவில எந்த எவிடன்ஸ் போனன்னு சொல்ல சொல்லுங்க.
நீங்கள் போய் வடிவா கண்டுபிடிங்க.
இப்ப நானும் அதுக்கான பதில் சொல்றேன்.
நீர் கிழிச்சிங்கள், நீங்கள் எல்லாரும் கிழிச்சிங்கள், மூடிக்கொண்டு உங்களோட வேலையில
அப்ப நீங்கள்
இது எல்லாரும் உங்களை
ஐயா உங்களால வாயால தான் வட சுட ஐயா
நீங்கள் உங்களோட வாய் மட்டும்
அரித்தமிழர், நீங்க வாயால வட சுட்டாங்கன்னு போயிட்டு
உங்களுக்கு வாயால தான் வட சுட
உண்மையான ஒரு துரோகிய வச்சு
வாங்க.
உங்களால ஏனென்றா
நீங்க துரோகிய வச்சு கதைக்கலாம்னு
இல்ல என்ன
எதிர்கால போறாரு
பார்த்துட்டு இருக்கிறீங்களோ?
சொல்றோம், ஒரு கருத்தை
ஒரு
ஒரு
சொல்லுங்களேன், அதுக்கு நாங்க பதில சொல்ல
போட்டோ வச்சு சும்மா வச்சு கதை இதுல இருக்கிறவனுக்கு தெரியும்.
துரோகிய கதைக்கு பார்த்துட்டு இருக்கிறீங்களோ?
ஒரு எவிடன்ஸ காட்டுங்களேன் பதில சொல்ல.
உங்களை மாதிரி இழிச்ச வயல் உலகத்துல இல்ல.
ஓகே ஓகே, நீங்க போயிட்டு வாங்க, நல்ல
உண்மையா உண்மையா
அண்ணா இங்க வாங்க, நாங்க இளிச்சவாயா இருந்துட்டு போறோம் ஐயா, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
விஷயம், போயிட்டு வாங்க. அரித்தமிழர்,
நாங்க
என்ன பிரச்சனை?
இல்ல,
உங்களுக்கு என்ன
இளிச்சவாயா
துரோகிய
பிரச்சனை?
எங்களை துரோகியை நீங்க குழப்புறீங்க.
வச்சு கதைக்கிறீங்க இல்ல, உங்களை மாதிரி துரோகிகள் உலகத்துல இல்லையா?
இருக்கிறோம், உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்கள்ட்ட வந்து எதுவும் கேட்டுனாங்களா நாங்கள்?
பரவாயில்ல, போயிட்டு வாங்க.
நீங்க துரோகிகளை வளர்க்குறீங்க, நீங்க துரோகிகளை
நன்றி அப்ப, நன்றி,
அண்ணே நீங்க அப்படியே
வளர்க்குறீங்க, வளர்த்துட்டு போங்க.
நீங்கள் தமிழ்
பரவாயில்ல, நன்றி.
சுட்டு வடை சுட்டு மக்களை ஏமாத்தாதீங்க.
மக்களுக்கு உண்மையான ஒரு விடிவு வேணும்னா நீங்க இப்படி கதைக்க மாட்டீங்க.
நாங்க முன்னாள்
ஓகே,
ஓ, நீங்க கிழிச்ச விடிவு தர போறீங்க எங்களுக்கு, நீங்க தான் போய் விடிவு தர போறீங்க எங்களுக்கு.
போராளிகள் ஒரு நல்ல குணம் கூட இல்லாத நீங்க எப்படி ஐயா போராளியா இருக்கிறீங்க?
ஐயா
உங்களோட அந்த
இல்ல,
எப்படி நாட்டை
முகத்தையே காட்டுங்களா
பார்க்கலாம்.
நீங்கெல்லாம் நாலு பேர்
உங்களுக்கு?
அண்ணா அண்ணா
அர்ஜுனா
நீங்கள் அர்ஜுனார ரகுராம் சேர்ந்தா எங்களுக்கு விடிவு தர போறான்.
முகத்தையே காட்டலாம் மக்களுக்கு.
நீங்க எப்படி நாட்டுக்கு போயிட்டு வாரீங்க?
ஒழுங்கா
எப்படி அரசாங்கம் உங்களை
ஜொனாந்தன்
நீங்கள் எல்லாம்
நாட்டுக்குள்ள
முகத்தை போட்டு
சேர்ந்தா எங்களுக்கு விடிவு
அனுமதிக்குது? அதை சொல்லுங்க பாப்போம்.
விடுங்க,
தர போறீங்க.
அண்ணா, நாட்டுக்குள்ள எப்படி
அட நீங்க
ஜொனாந்தன் வெயிட் வெயிட்
என்ன அரசாங்கம் உங்களை
நீங்க
முதல் உங்களோட முகத்தை போடுங்க
அனுமதிக்குது?
படுக்கையில நினைச்சு கொண்டு
பாப்போம்.
காட்டி
ஜொனாந்தன் வெயிட் வெயிட்.
நடக்கிறீங்களோ?
கொடுத்ததாலயா அல்ல
இல்ல
எவிடன்ஸ் போகணும்னு
அரசாங்கத்துக்கு பேர் செய்தாலயா?
படுக்கையில நினைச்சு கொண்டு
முதல் உங்களோட முகத்தை
சும்மா அண்ணா
படுக்கிறீங்க போல.
காட்டுங்க பாப்போம்.
நாங்கெல்லாம் விடிவு கொடுக்க போறோம் தமிழ் மக்களுக்கு.
பேக்காட்ட கதையை கதைக்காங்க இங்க, சரியோ?
அதான் 7 மணி உங்களோட முகத்தை முதல் காட்டுங்க.
பேக்காட்ட கதையை கட்டு வாயால வடை சுடுற வேலை வைக்காங்க நீங்க இங்க.
நீங்கள் எல்லாம் முகத்தை போட்டோன்னே நீங்க கிழிச்சிருவீங்க எங்களுக்கு.
நீங்க
நீங்க
சரி,
நாங்கள்
நீங்க
நீங்க
கிழிஞ்ச
அதுக்கு
வாங்க.
மூட்டை போடுறோம்.
இருக்கிறீர்கள்,
நீங்க
நீங்க
அது மக்கள
காட்டுங்க.
கிழிச்சிருவீங்க.
கதைக்கிறீர்கள்.
ஏதோ உங்களை காட்டினால் ரோட்ல தலை அடிச்சு தெரியும்.
ஓகே, இதுல செய்த எல்லாருமே பிள்ளை ஏண்டா நீங்க செய்த நன்மையில காட்டுங்க பாப்போம்.
முதலாவது நீங்கள் எல்லாம் படகு விடிவு தந்துருவீங்கன்னு நினைவு போல நடுகளுக்கு ஏறி இருந்து கதைச்சா போல.
நாங்கெல்லாம் விடிவு கொடுக்க போறோம். நாங்கெல்லாம் எங்களாலதான் ஏழும், எங்களாலதான்
நாங்கெல்லாம் தரப்போறோம். என்ன போறீங்க?
பரதேசி நாயலே நீங்கள் அந்த எங்களை பேர் நாக்கி கொண்டு இருக்காங்க நீங்க
ஏழும், எங்க ஏழும் எங்க
உங்கள்ட்ட
சொல்லி போட்டு.
எங்க
உங்களுக்கும் சேர்த்து தான் தரப்போறோம்,
இங்க வாங்க,
உங்கள்ட்ட ஆளுமை மிக்க
சரியா?
தம்பி
இந்த விடிவு வந்து உங்களுக்கும் சேர்த்து தான்.
அரசியல் தலைமை இல்ல. நீங்கள்
வெயிட் பண்ணுங்க இருக்கா.
ஓகே,
சோத்து கூட்டங்கள்.
ஆமா ஆமா, கிழிச்ச விடிவு
நீங்கள் ஆளுமை மிக்க தலைமை
வணக்கம்,
தந்துருவீங்க எங்களுக்கு.
இல்லாத சோத்து கூட்டங்கள்.
வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம் எல்லாருக்கும்.
முகத்தை காட்டும் ஐயா, ஐயா முகத்தை காட்டும்.
எங்களுக்கு நீங்க கிழிச்ச விடிவு தந்துருவீங்க. நீங்க விடிவு தர்றதுக்காக தான் நாங்கள் ஆவல் இருக்கோம்.
உங்களுக்கு விடிவு தர மாட்டோம்.
வணக்கம் எல்லாருக்கும்,
உங்களையெல்லாம் தாக்குறது வட்டி.
இந்த போர்ல பாதிக்கப்பட்டவன் எத்தனை பேர்
உங்களுக்கு விடிவு தந்தாச்சு,
JDL JDL
நாட்டுல கஷ்டப்பட்டு இருக்கான்.
தந்தாச்சு.
ஒருத்தனுக்கு
JDL
JDL please வெயிட் பண்ணுங்க.
ஏதாவது செய்தாங்க நீங்க?
வணக்கம்,
மலர்
ஓ சொல்லுங்க.
வணக்கம் எல்லாருக்கும்.
JDL JDL
ப்ளீஸ்
இருக்கா வெயிட் பண்ணுங்க.
பொறுங்க பொறுங்கோ,
மலர் கதைக்கட்டும்,
பெரிய விடிவு தர போறீங்க.
மலர் கதை கேட்டோம்.
விடுங்க. மலர் கதைக்கட்டும்.
மலரக்கா காய்ச்சி முடிஞ்ச நான் காய்க்கிறேன், மலரக்கா கதைங்க.
சகோதரன் அரித்தமிழன் சகோதரன் வணக்கம்.
ஒவ்வொரு தரம் கதையுங்க ப்ளீஸ்.
வணக்கம், சொல்லுங்க அக்கா.
ஓ, நீங்களும் போராட்டத்துல இருந்த நீங்கள் சொல்றீங்க. ஓகே, நாங்கள் நம்புறோம்.
ஆமாம்,
ஓகே, இப்படித்தான் கனவே இப்படித்தான் கனவேர் சொல்லிக்கொண்டு வயசுக்கு வேற என்ன அந்த காலத்துல வயசுக்கு
நீங்க நம்ப வேணாம் அக்கா, நீங்க சொல்லுங்க. ஆமா, நீங்கள் இந்த ரகுராம் வந்து காட்டி கொடுத்துட்டு வந்த ரகுராமே நீங்க நம்பிக்கை கேட்கல.
இல்ல, நீங்களும் இங்க வாங்க, வெயிட் பண்ணுங்க.
நாங்க சொல்றோம்.
நீங்களும் காட்டி கொடுத்ததாமன்னு தான் உங்களோட குரலை வச்சு சில பேர் எனக்கு சொன்னவையர்.
ஓ சரி சரி சரி, நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா அக்கா?
சரியோ? நீங்கள் நீங்கள் நீங்க தளபதி என்றால், நீங்க தளபதி என்றால் எப்படி தப்பி வந்த நீங்கள் அண்ணிய விட்டுட்டு
நீங்கள் நல்ல கட்டிக்காரி. யாரக்கா உங்களுக்கு வந்து நின்று நாங்க கதைச்சு நாங்க தளபதி என்று உங்களுக்கு எங்க நாங்கள் அங்க ஒரு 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 ஆவணத்தை தூக்கி போடுங்க பாப்போம்.
அங்க பல தளங்கள்ல கதைக்கிறீங்க தானே? எப்படி வந்து நீங்க தப்பி
வாயில வந்ததெல்லாம் கேட்க கூடாது.
ரவுராமண்ண ஆவணத்தை தூக்கி போடுங்க. அப்ப நீங்க போட்ட காட்டுங்க பாப்பா.
நீங்கள் மகளிர் ரெண்டு படியா மரியாதை கொடுத்து கதைக்கிற மக்கா.
இங்க வாங்க அரிச்சுனா,
நீங்கள் வந்து வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விடக்கூடாது.
இல்ல, நீங்க மரியாதை இல்லாம தானே கதைக்கிறீங்க.
இங்க வாங்க. உங்களுக்கு நான் சகோதரன்
கதைங்க, உங்களுக்கு மரியாதை தெரியுமா?
வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விடக்கூடாதக்கா.
தான் நான் கதைக்கிறேன். சரியோ? நாங்கள்
உங்களுக்கு தான் வாயிலுக்கு
தெரியுமா?
எல்லாரும் தமிழர்.
அடிச்சு விடக்கூடாது.
இங்க எல்லாரும் தமிழர், எல்லாரும் சகோதரன்.
இங்க நாங்களும் கதைக்கலாம், நாங்களும் கதைச்சு விட்டோம்னா நீங்களும் மரியாதை இல்லாம போயிருங்க.
சரியோ?
அப்படி கேட்க கூடாது.
நீங்க மட்டும் எப்படி என்ன காட்டி கொடுத்ததால அரசாங்கம் உங்களை நாட்டுக்குள்ள விடுது தானே?
என்ன எனக்கு சொன்னதைத்தான் நான் சொல்றேன். சரியோ?
ஆமா, நாங்க காட்டி கொடுத்துட்டு தான் வந்தாங்க.
நீங்கள்
காட்டி கொடுத்த ஒருத்தர் நாங்க வேணுமெண்டா
ஓ
அதான்
அதான் நாட்டுக்கு போய் வாரீங்க, இல்லாட்டி போயிடலாம் என்ன?
ரவுரான் காட்டி கொடுத்தால கூட்டிக் கொண்டு வந்து விடுவோம்.
அதான் போன் அடிக்க ஆக்களோட வேகம் கேட்கறீங்களே, பொட்டி மாத்திர கேட்கறீங்க.
இல்ல ஆளையால கதைக்கிறீங்க. இங்க வாங்க, வெயிட் பண்ணுங்க.
இல்ல, நான் ரவுரான் காட்டி கொடுத்தாக்கள கொண்டு வந்து இதுல இல்ல தளத்துல ஏத்தி
ஆளையால
அதான் காட்டி கொடுத்தவர்
அதான்
ஆவணப்படுத்துவோம்.
கொண்டு வர
ஆமா,
போகலாம், நீங்க போகலாம்.
வந்தா காட்டி கொடுக்கட்டும். என்ன
தாராளமா தாராளமா சபா
காட்டி கொடுத்தவர் போகலாம், நீங்க
நாட்டு
கொண்டு வாங்க
போகலாம்.
சபா
நீங்க அனுமதிக்கிறீங்க இந்த
முதல்
ஓ நாங்க
தளத்துல நான் கூட்டிக் கொண்டு வாரேன்.
சபா சபா கொண்டு வா,
நாங்கள் சொல்ல நீங்க
உங்களை மாதிரி ஆக்களை காட்டி
கொண்டு வாரம்.
காட்டி கொடுத்து வந்த நீங்க.
கொடுத்தா தப்பு இல்லையா?
இந்த இவன் காட்டி கொடுத்தால் பாதிக்கப்பட்டால் இருக்குது எத்தனை பேர்
உங்களை மாதிரி ஆக்களை காட்டி கொடுக்கறது,
அப்ப மரியாதை
ஓ கொண்டு வாரம், கொண்டு வாரம்,
உங்களை மாதிரி
நீங்க
கதைங்க.
ஆக்களை காட்டி கொடுத்ததுதான் அங்கேயே வச்சு போட்டு தள்ளி இருக்கணும்.
பாதிக்கப்பட்டாங்க நிறைய பேர் இருக்கணும். என்ன
விட்டுட்டாங்க இஞ்சால.
உங்களை போட்டு
பாத்தியா?
தாராளமா கூட்டிட்டு வாரம்.
தள்ளி
நீங்கள் தாண்டா உண்மையான விடுதலை பெற்று தாராக்கள்
அதான்
உங்களை அங்கேயே வச்சு
கட்டாயம் கட்டாயம்.
அத நீங்கள் தானே உண்மையா எங்களுக்கு விடுதலை
போட்டிருக்கோம்.
வெயிட் பண்ணுங்க.
பெற்று தர்றேன்னு நின்று காய்ச்சி வந்துக்கிறீங்க
நாங்கள் உங்களை
நீங்க காட்டி கொடுக்காம எப்படி
JDL.
நான் உங்களை நன்றி கடனை கடக்க வைக்காம கடக்க வைக்கலாம் உங்களை.
வந்த நீங்கள்? நீங்க காட்டி கொடுக்காம என்ன வெளிநாட்டுக்கு வந்தீங்க?
ஆமாக்கா, அங்க எல்லாரும் காட்டி கொடுத்து தான் வந்த நாங்க.
இல்ல
நாங்களெல்லாம் காட்டி கொடுத்துட்டு வந்தோம்.
நீங்க எப்படி வந்த நீங்கள்?
வெளிநாட்டுக்கு வந்த சரியாக்கா,
நீங்க மட்டும்
என்ன இங்க வந்து
எப்படி நாட்டுக்கு போய் வாராரு ரெண்டு கேளுங்க. எப்படி நாட்டுக்கு போய் வாரார்?
காட்டி கொடுக்காம எப்படி வந்த நீங்கள்?
காட்டி கொடுக்காம எப்படி நாட்டுக்கு போய் வாரீங்க?
ஓ நீங்க தான் கூட்டிக் கொண்டு வாரீங்க எங்களை.
நீங்க நாட்டுக்கு போகலாம்.
கூட்டிக் கொண்டு போய் கூட்டிக் கொண்டு வாரீங்க நீங்க தான்.
ஏன்னா நீங்க நாட்டுக்கு போய் வரையிலையா இப்ப?
யாரையும் கைவிட்ட தகுதி இல்ல உங்களுக்கு ஒருத்தருக்கு தெரியும்.
அண்ணா பொய் சொல்லி பழகாயங்க அண்ணா.
ஆமாண்ணா, எப்ப கூட்டிக் கொண்டு
நீ சொல்றது
அரசாங்கத்துல கைக்கூலியா நீங்க தான் அண்ணா.
போய் வந்த நீங்க எங்களை நாட்டுக்கு?
சரியோ? எல்லாரும்
இல்ல
இன்னும் ஒரு கொஞ்ச நாள்ல நீங்க
தலைவரை
நாட்டுக்கு எப்ப போய் வந்த? நான் கூட்டிக் கொண்டு போய் வந்த நீங்க
அரசாங்கத்துக்கு ஆதரவா நிப்பீங்க அண்ணா.
சரியோ? தலைவரை விட்டுட்டு காட்டி கொடுத்து கொண்டு வந்தாங்கல்ல நீங்கள்.
விளங்க இல்ல.
சரியோ? ஒருத்தருக்கும் தகுதி இல்லை.
சரியாக்கா, நீங்க சொன்னா சரியாக்கா.
சரியோ?
நீங்க தான் அங்க நின்று எல்லாரையும் பாத்து கொண்டு நின்று நீங்க யார் யாரை காட்டி கொடுத்தீங்க?
நீங்களே பார்க்காம தலைவரை விட்டுட்டு வந்து நீங்கள் இங்க நின்று கூப்பிடுறீங்க.
ஆமா ஆமா, நீங்க அதான் உங்களுக்கு என்ன தெரியும் அங்கத்தை நிலைமை. நீங்கள் உங்களோட வாயில வந்து எல்லாம் பட சுடையலாதக்கா.
நாங்களும் கடைசியா தான்
யார் வாயில வாட சுடுறது?
முன்னுக்கு விட்டுட்டோம்.
நீங்கெல்லாம் வாயில வாட சுடுறீங்க.
கடைசியா நீங்க எங்க நின்று வந்த நீங்க?
ஓகே, பேசாம இருங்க நீங்க முதல்.
எனக்கு ஒரு விளக்கம் சொல்லுங்க, எங்க நின்று?
வாயில வடை சுடுற வைக்கிறீங்க நீங்க தான் ஒரு
இல்ல
மலர்
அரசாங்கத்துக்கு
கடைசியா பொறுங்க வாரேன் அக்கா, ஒருக்கா கதைப்போம் பொறுங்க ஒரு
மலரக்கா வெயிட் வெயிட். கன்னிக்குமாரன் கன்னிக்குமாரன்
நீங்க என்ன தெரிஞ்ச
அக்கா, நீங்க சொல்லுங்க கடைசியா.
அங்க நின்று உங்களோட தலையில நின்று வந்துடுறேன்.
நீங்க எங்க நின்று வந்தீங்க?
நீங்கள் வாயில வந்து எல்லாம் வடை சுடாங்க அக்கா.
நீங்க சொல்லுங்க முதல். இங்க
உங்களுக்கு
வாயில வந்து எல்லாம் வடை சுடாங்க எங்களுக்கு.
வாரு,
நீங்க எப்படி வாயில
இல்ல
நில்லு வாரு.
சுடாத வடிவா வர
JDL அண்ணா, JDL அண்ணா,
உனக்கு
சொல்றீங்க?
JDL அண்ணா,
நீங்க போயிட்டு வாங்க, இனிமே உங்களோட அவியாது.
இல்ல இல்ல
இவர்கிட்ட ஒரு கேள்வி கேளுங்க.
என்ன
JDL
அண்ணா, இந்த
இங்க
இவர்கிட்ட ஒரு கேள்வி கேளுங்க.
இவங்க காணாம
எங்க வச்சு காட்டி கொடுத்தேன்னு கேளுங்க JDL. இவர் இதுக்கு பதில் சொல்லட்டும் பகிரங்கமா,
இவங்க இந்த யாரோட
உனக்கு
பகிரங்கமா.
டீல் காய்க்கிறது
தெரியாதானே நீ எங்க வச்சு காட்டி கொடுத்த நீ?
JDL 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 இவர் பகிரங்கமா பதில் சொல்லட்டும்.
நீ யாழ்ப்பாணத்துல போயிருந்த நீ தானே?
நீரே
இங்க வா, யாழ்ப்பாண கேம்ப்ல இருந்த நீயா
எங்க சொல்லு பாப்பா நீ
அண்ணா, இந்த குரலை கேளுங்க.
இல்லையோ?
யாழ்ப்பாணம் எந்த கேம்ப்ல?
இங்க எங்க கல்ல டீல் காய்க்கிறாங்க பாருங்க.
நானும் இழந்து வந்தாங்க. என்ன கேக்குற? நீரா தமிழன், நீர் ஆதாரத்தை
இங்க எங்கள்ட்ட இருக்குது எல்லாம் எல்லாம் வச்சிருக்கிறோம்.
மலர் மலர் மலரக்கா வெயிட் பண்ணுங்க.
நாங்கள் வெயிட் பண்ணுங்க.
மலரக்கா வெயிட் பண்ணுங்க ப்ளீஸ்.
நீங்கள் முக்கினாலும் அக்கா ஒன்றுமே செய்யல.
மல்லர்க்கா பொறுங்க.
அது
மலரக்கா வெயிட் பண்ணுங்க.
இல்ல இல்ல, நீ சொல்றது முத்த போல போய்.
உண்மைக்கு நீங்கள் எந்த இது முக்கி கதைச்சாலும் பிரயோசனம் இல்லை.
ஒண்ணுமே செய்யலாம்.
நான் உமக்கு பகிரங்க சவால் விடுறேன்.
நீர் நீர் தானே.
நான்.